நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் தேனி மாவட்டம் பங்களாமேட்டில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களினுடைய வாழ்வுரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுத்து தலைமை தாங்கியிருக்கக்கூடிய நூற்றி எட்டு ஏடபிள்யூவினுடைய மா தேனி மாவட்ட தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய தோழர் ஜெகதீஷ் அவர்களை, இந்த ஆர்ப்பாட்டத்தினை முன்னிலை வகித்து சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தேனி மாவட்ட செயலாளர் தோழர் ஜே பாண்டி அவர்களே, தேனி மாவட்ட பொருளாளர் ரா மாரிச்சாமி அவர்களே, மதுரை மண்டல செயலாளர் தோழர் ச வையத்துறை அவர்களே, மாநில குழு உறுப்பினர் தோழர் ஆதிசிவ பெருமாள் அவர்களே, எனக்கு முன்னால் கண்டன உரை ஆற்றி போராட்டத்திற்கு வலுவை சேர்த்திருக்கக்கூடிய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாவட்ட மாநில பொதுச் செயலாளர் தோழர் எஸ் ஆர் சக்கரவர்த்தி அவர்களை, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளருடைய மற்றும் பொதுமக்கள் நல்லுறவு கமிட்டியுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தோழர் பிரேம் அவர்களை, வெல்பர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்புக்கினிய தோழர் முகமது சபி அவர்களை மற்றும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுடைய தொழிலாளர்களே, தொழிலாளர் சார்ந்த குடும்பங்களே, சமூக ஆர்வர்களே, எண்ணற்ற உறவுகளே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, நாடெங்கும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் எங்கும் போராட்டங்கள் வெடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு போராட்டத்திலும் முக்கியமாக அந்த போராட்டத்தினுடைய காரணியை அங்கமாக உற்று நோக்குவார்கள். அந்த காரணி ஒன்று வளம் சார்ந்த நிலமாக இருக்கும் அல்லது மக்கள் சார்ந்த நலனாக இருக்கும். ஒரு மக்கள் சார்ந்த நலனை முன்னெடுத்து பல்வேறு போராட்டங்கள் அமைந்தாலும் அதில் முக்கியமான போராட்டம் என்று ஒரு குறிப்பிட்ட அளவில் சொல்லப்படலாம். அது ஒன்று வளம் சார்ந்த போராட்டங்களை முன்னிலைப்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் மக்களுடைய வாழ்வுரிமையை சார்ந்த போராட்டங்களை முன்னெடுக்கலாம். அதே வேளையில் அந்த குறிப்பிட்ட காரணிகளிலே மிக அடிப்படை காரணியாக, முக்கிய காரணியாக ஒரு மக்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்படுகிறது, நெருக்கப்படுகிறது, தனியார் மையத்தால் குறவழியை போல கொலை செய்யப்படுகிறது என்று கேட்டால், முக்கியமாக தனியார் கார்ப்பரேட் நிறுவனம் மூலமாக கையாளப்படுத்தப்பட்ட அரசு நிலங்கள் சார்ந்த அரசு நிறுவனங்களும் அதை சார்ந்து இயங்கக்கூடிய சில முக்கியமான பணிகளும் அந்த பணிகள் சார்ந்த தொழிலாளர்களும் தான் அதிக அளவிலே பாதிக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட பாதிக்கப்படுகின்ற நபர்களை, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, பாதிக்கப்பட்ட தொழிலாளருக்கு தமிழகத்தை பெரும்பான்மையாக குரல்கள் எழுப்புவது கிடையாது. அப்படி எழுப்பினால் அவர்களுக்கு அரசுக்கு எதிராக அவர் எழுப்புகிறார்கள், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள் என்ற போர்வையிலே அந்த அரசாங்கமே அந்த கார்ப்பரேட் நிறுவனத்தோடு கைகோர்த்து அவர் போராட்டங்களையும் போராட்ட ஈடுபடுவர்கள் மீது பல்வேறு தடியடிகளையும் நெருக்கடிகளையும் சூழ்ந்து அவர்களை அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் நகர்த்தி விடுகின்ற ஒரு கொடுமை இந்த தமிழகத்திலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி வருகின்ற சூழ்நிலையில், அப்படி வருகின்ற நிலையில் இன்று நூத்தி எட்டு ஆம்புலன்ஸினுடைய தொழிலாளர்கள், அதனுடைய ஓட்டுநர்கள், அதில் பணியுடைய செவியாளர்கள், அதனுடைய மருத்துவ உதவியாளர்கள் என ஏனைய பன்முகம் கொண்ட அனைத்து தொழிலாளர்களும் அவருடைய வாழ்வுரிமைக்கான முக்கிய போராட்டமாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். இந்த போராட்டம் என்பது சாதாரணமாக நாம் கடந்து செல்ல முடியாது. கடந்து செல்கின்ற விடயமாக இந்த போராட்டத்தினுடைய நோக்கமும் குறிக்கோளும் அல்ல. இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு நிச்சயமாக உற்று நோக்கப்பட வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய ஜிஆர்ஐ கூட இஎம்ஆர்ஐ என்று போன்ற தனியார் நிறுவனங்கள் தொடர்ச்சியாக பாட்டாளி வர்க்கத்துக்கு எதிராக தன்னுடைய கையாளாத தனத்தை, தன்னுடைய சோம்பேறித்தனத்தை, சுரண்டல்வாத தனத்தை அவ்வப்போது நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலியமாக உற்பத்திக்கின்ற நடைபெற்றுகின்ற பல்வேறு முறைகேடுகள், பல்வேறு சூழல்கள் தொடர்ச்சியாக இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுடைய சங்கம் தனித்துவமாக உருவாக்கப்பட்டதிலிருந்து குரல் கொடுக்கிறார்கள். அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுடைய சார்ந்தக்கூடிய உபகரணங்கள், அதை சார்ந்திருக்கக்கூடிய முறைகேடுகள், அங்க கூடிய அவருடைய வாழ்வாதாரம் நெருக்கடி கொண்டிருக்கின்ற பல்வேறு வேலைவாய்ப்பு சார்ந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே முறையாக நெறியாக கேட்கும் பொழுது அவருடைய குரல்கள் அங்கு நசுக்கப்படுகிறது. அவர்கள் வேலை வாய்ப்பிலிருந்து ஒதுக்கப்படுகிறார்கள். அவர்கள் வாய வேலை வாய்ப்பிலிருந்து ஒதுக்கப்படுவது மட்டுமல்லாமல் அவருடைய வாழ்வுரிமையிலிருந்தும் தகர்க்கப்படுகிறார்கள். இப்பேற்பட்ட கொடுமை இந்த தனியார் மையம் ஆக்குவதில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலியமாக நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம், நான் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலும் நான் கலந்து கொள்ளவில்லை. இதற்கு முன்னால் பல்வேறு போராட்டங்கள் மதுரையிலேயும் பல்வேறு பல்வேறு மாவட்டங்களிலும் நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட நானே நான்காவது போராட்டமாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறேன் என்றால், அப்பொழுது தொடர்ச்சியாக இவங்களுக்கான அழுத்தம், இவங்களுக்கான விடயம், இவங்களுக்கான நெருக்கடி, இவங்களுக்கான சூழல் இன்னும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. சூழல் உருவாக்கி கொண்டே இருக்கின்றதுதான் அர்த்தம். ஆக இன்னும் இவருடைய குரல்களை, இவருடைய தேடுதல்களை, இவருடைய விடயத்தை இன்னும் இயக்கக்கூடிய அரசோ, அரசு சார்ந்து இயங்கக்கூடிய அந்த தனியார் கார்பரேட் நிறுவனமோ அவர்கள் சரிவர இயக்கவில்லை. அவருடைய கோரிக்கையை இன்னும் உற்று நோக்கப்படவில்லை. அவருடைய கோரிக்கையை இன்னும் தீர தீர விசாரிக்கப்படவில்லை. அவருடைய கோரிக்கை பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது கூட இன்னும் தெரியாமல் இருக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு இங்கே ஓட்டுநர்களையும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களையும் பலவீனமாக பார்ப்பார்கள், மிகவும் கேவலமாக பார்ப்பார்கள். உண்மையிலே இவர்கள் பலவீனமானவர்களா, கேவலமானவர்களா, அல்லது புறந்தள்ளப்பட்டவர்களா, அல்லது இவர்களுக்கு பலம் இல்லையா? உண்மையை சொல்ல போனால் இந்த உலகத்திலே கற்சிலைகள் கோவிலே வடிக்கும் பொழுது, கருவறைக்குள் உள்ளே போகும்போது அதை தெய்வமாக நாம் வணங்குகிறோம். அந்த கோவிலுக்கு முன்பாக அடுத்தபடியாக கோவிலாகவும் தெய்வமாக வணங்குகின்ற ஒரே இடம் மருத்துவமனை தான், மருத்துவர்கள் தான். மருத்துவரை தான் ஏதேனும் ஆபத்து நாளங்களில், ஆபத்து நேரங்களிலே எங்களை காப்பாற்றுங்கள், தெய்வம் போல் வந்து காப்பாற்றுங்கள் என்று மருத்துவரை நாம் வணங்குவோம். மருத்துவர்களை தெய்வமாக நாம் வணங்குவோம். ஆனால் உண்மையை சொல்ல போனால் மருத்துவர்களை விட அந்த மருத்துவமனைக்கு முன்னால் அழைத்து செல்கிறார்கள் அல்லவா, அந்த தகுந்த நேரத்தில் கொண்டு போய் கடத்தி பாதிக்கப்பட்ட நபர்களை உயிரோடு போய் அந்த மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள் அல்லவா, அந்த ஒரு நொடியில் உயிரை காப்பாற்றுகிறார்கள் அல்லவா, அந்த காப்பாற்றுகிற நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தான் உண்மையான கடவுள்கள், உண்மையான தெய்வங்கள். உண்மையை சொல்ல போனால் அந்த அடையாளமும் அந்த அடையாளம் அந்த அடையாளமும் அந்த பட்ட பெயரும் உண்மையே மருத்துவர்களுக்கு சேர்வதில்லை. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு தான் முழுமையாக சேரும். ஏனென்றால் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் தன்னை மட்டுமல்ல தன்னுடைய குடும்பத்தையும் அர்ப்பணித்து அந்த வாழ்நாள் முழுவதும் அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ச்சியாக ஆம்புலன்ஸ் ஓட்டி சென்று உபகரணமாக விபத்தில் உள்ளாக்கின்ற ஆபத்தில் இருக்கக்கூடிய அந்த பயனாளிகளை, அந்த பொதுமக்களை தக்க சமயத்தில் காப்பாற்றி, உயிரை காப்பாற்றி தனக்கு வாக்கரிசியை போட்டுக்கொண்டு அவர்கள் வெளியே செல்கிறார்கள். ஆக எப்பேற்பட்ட நிலையை இவர்கள் தாங்கி இருப்பார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்கப்பட வேண்டும். நாம் சிந்தித்து பார்ப்பதை விட இங்கு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அரசுகள், இங்கு இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் சிந்தித்து பார்க்கப்பட வேண்டும். நாம் ஏன் மே ஒன்று என்ற உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுகிறோம்? எதற்காக அதை வருடந்தோறும் அடையாளப்படுத்துகிறோம்? உண்மையிலேயே மே உழைப்பாளர் தினம் கொண்டாடுவதிலே தமிழகத்திலே மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கின்றதா? அப்படி சந்தோஷம் இருக்கிறது என்றால், மகிழ்ச்சி இருக்கிறது என்றால், இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் மன அழுத்தத்தோடு இங்கு இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர்கள் போராடி போராடுகிறார்களே, அப்படி எப்படி நாம் இந்த மே தினத்தை நாம் கொண்டாட முடியும்? மே தினத்தை நாம் வழிநடத்த முடியும்? எவ்வளவு பெரிய கால கொடுமையை இங்கே அரசு செய்திருக்கிறது. மே தினம் என்பது